ஹஸ்பண்ட்ஸ்லாம் எவ்வளோ பாவம் தெரியுமா? சின்ன வயசுலேயே கிரிக்கெட் ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும் மோஸ்ட் ஆஃப் the பசங்களுக்கு. ஆனால் வேலைக்கு போகணும், கெரியரை பார்க்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காகவே அவங்க அவங்களோட கிரிக்கெட் கனவையே விட்டுருவாங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, அப்பாக்கு அப்புறமா நீ தான் ஃபேமிலியை பார்த்துக்கணும், நீ தான் ஃபேமிலியை ரன் பண்ணணும், நீ வந்து ஒரு குடும்ப தலைவன் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலேருந்து அந்த ப்ரெஷர் அவங்க ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, கல்யாணம் சொசைட்டிக்காக, பேரண்ட்ஸ்க்காக பிடிக்குதோ பிடிக்கலையோ, பட் ஆனால் இந்த வயசானா கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு ப்ரெஷருக்குள்ளே போய் கல்யாணமும் பண்ணிடுவாங்க. ஸோ கல்யாணம் அவங்களுக்கு வேணுமோ வேணாமான்றதை தாண்டி சொசைட்டி போடுற ப்ரெஷர், பேரண்ட்ஸ் கொடுக்குற ப்ரெஷர்லேயே மோஸ்ட் ஆஃப் the time கல்யாணம் பண்ணிடுவாங்க. நாலாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, சின்ன வயசுலேயே அவங்க அம்மானா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்க மேலே உயிரே வச்சிருக்க ஒய்ஃபுக்காக பேசுறதா இல்லை அம்மாக்காக பேசுறதான்னு நிறைய சினாரியோவில் அவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அஞ்சாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களால அவங்க கிரிக்கெட்டை கூட நிம்மதியாக உட்காந்து பார்க்க முடியாது. சேலரி ஹைக்கு இல்லைன்னா ஆஃபீஸ் ப்ரெஷரு, பாஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க மைண்டில் ஓடிட்டே இருக்கும். அவங்களால ரிலாக்ஸாக ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னா கூட அது முடியாது. ஸோ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்த நாள்லேருந்து அவங்க ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க. மற்றவங்களுக்காக, ஃபேமிலிக்காக, குடும்பத்துக்காக. அந்த ஓட்டம் என்றைக்கு நிற்கும்னு அவங்களுக்கே தெரியாது. ஸோ அந்த ப்ரெஷர்லேயே தான் அவங்க மோஸ்ட் ஆஃப் the time இருப்பாங்க. ஸோ ஒரு ஹஸ்பண்டாக இருக்கிறதும் அவ்வளோ ஈஸி கிடையாது.